நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இந்நேரம் சுழற்சியானது இலங்கையின் கிழக்கு கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்த தொடங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் இலங்கையை சார்ந்த நண்பர்கள் யாராவது அந்த பகுதிகளின் நிலவரம் தொடர்பாக ஏதேனும் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறாங்களா அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம பார்த்துடலாம். சுழற்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை பொறுத்தவரையில் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் செய்திருந்ததை போலத்தான் சுழற்சியானது எவ்வளோ நெருக்கத்தில் வந்து நெருங்கி நகர்ந்து செல்கிறது என்பதை பொறுத்து தான் மழை வாய்ப்புகள் என்பது அமைய இருக்கிறது. மற்றபடி பார்த்திங்கனாக்கா சுழற்சி வந்து நேரடியாக கடலோரத்தை நெருங்கி கடலோர பகுதிகளிலேயே நிலை கொண்டு இல்லை உள்ள என்ட்ராகி மழைப்பொழிவை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகள்லாம் நம்ம வைத்துக்கொள்ள தேவை கிடையாது. ஒரு புயல் வந்து கரையை கடப்பதற்கான சாதகத்தன்மை மிக்க அமைப்பு என்பது தற்பொழுது தமிழக கடலோர பகுதிகளில் கிடையாது. ஆனால் ஒரு சுழற்சி வலுகுறைந்த சுழற்சியாகவே இருக்கட்டுமே, அது வந்து நம்ம எந்த அளவிற்கு நெருங்குகிறதோ அந்த அளவிற்கான மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஸோ டெல்டாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய அளவிலான மழை வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தெரியல தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரத்தை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது. அதே சமயம் புதுச்சேரி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளுக்கு ஒரு எட்ஜு ஒன்று இருக்குது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் ஒரு எட்ஜு வந்து கண்டிப்பாக இருக்குது. புதுச்சேரியில் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா அதனை உறுதிப்படுத்த ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது நீங்கள் வந்து காத்திருங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா காற்றை இழுப்பதனால கிடைக்கக்கூடிய மழையில் நான் ரொம்ப பெரிய அளவில் ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு நபர் கிடையாதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் அது காற்றை இழுப்பதனால கிடைக்கக்கூடிய மழையை நான் உங்கள் கூட வந்து அதிகமாக ஹைப் கொடுத்து பகிர மாட்டேங்கிறேன். காற்றை குவிப்பதனால கிடைக்கக்கூடிய மழைக்கு என்றைக்குமே வந்து அட்வான்டேஜுங்கிறது வந்து இருக்குது. அது கண்டிப்பாக பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபார் ஷூர் சொல்லலாம். பட் காற்றை இழுக்கிறதுனால மழை பதிவாகுமா இல்லையாங்கிறது அந்த நேரத்தில் தான் வந்து தெரியும். அப்படி இருந்தாலுமே ரொம்ப அதிக அளவில் இப்போ இந்த மாதிரி கலர் கலராக அடித்து கட்டதில்ல அந்த அளவிற்கெலாம் நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்க வேணாம். மேபி சில இடங்களில் மழையானது பதிவாகும். டெல்டாவில் கூட சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. எப்போன்னு கேட்டிங்கனாக்கா பதினேழாம் தேதி வாக்கில். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பதினஞ்சாம் தேதி இரவில் இருக்கோம். நாளைக்கு பிற்பகல் நேர காணொலியில் நமக்கு ஓரளவுக்கு தெளிவாகவே தெரிஞ்சிடும் சுழற்சியினுடைய நகர்வுகள் எப்படி இருக்க போகுதுங்கிறது. அதே போல் தென் கடலோர மாவட்டங்களுக்கு இந்த சுழற்சி வந்து பெனிஃபிட் கொடுக்குமான்னு கேட்டிங்கனாக்கா இந்த சுழற்சி டைரெக்டாக பலன் வழங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு. அடுத்த சுழற்சி உருவாகி அது வந்து பார்த்திங்கனாக்கா லோவர் லாட்டிடியூடில் நகர்ந்து வரும்போது தென்கோடி மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்புகள் உருவாகலாம். அது தொடர்பாகவும் நம்ம நிறைய முறை விவாதித்திருக்கிறோம். இப்போயும் அதுதான் சொல்கிறேன், மீண்டும் தென்கோடி மாவட்டங்களுக்கு தென்கோடி கடலோர பகுதிகளுக்கு ஆங்காங்கே மழை பொழிவிற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. மற்றபடி வடகடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மழை வாய்ப்புகள் என்பது உண்டு. பதினேழாம் தேதி வாக்கில் அல்லது பதினெட்டாம் தேதி வாக்கில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். பட் எந்த பகுதிகள் அதிகமாக பெனிஃபிட் அடைய போகுதுங்கிறத நம்ம கொஞ்சம் நாள் சென்று சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். குறிப்பாக ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது நீங்கள் வந்து காத்திருங்க. நாளைய பிற்பகல் நேர காணொலியில் நம்ம டிசைட் செய்து கொள்ளலாம். சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது.
அதுவும் பார்த்திங்கனாக்கா அது நெருங்கி வந்தால் தான், அதாவது அந்த கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கும் பொழுது அந்த சுழற்சியினுடைய வெளிப்புற பகுதிகள் வந்து அடர்த்தியான மழை மேகங்களை வந்து கொண்டு வந்து குவித்தால் மழைக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் வலுவாகவே இருக்கும். அப்படி இல்லை ரொம்ப தொலைவில் இருக்குனாக்கா லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். காற்றின் வேகம் சில இடங்களில் வந்து அதிகரித்து காணப்படும். சில இடங்கள்ல இல்லை, நிறைய இடங்களில் வந்து காற்றின் வேகம் வந்து அதிகரிக்கும். ஏன்னா சுழற்சியானது கொஞ்சம் இன்டென்ஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருது. ஸோ அதனை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது காற்றின் வேகம் வந்து அந்த அந்த நகர்வுக்கு தகுந்த மாதிரி தமிழக உட்பகுதிகளில் சற்று அதிகரித்து காணப்படும். அதே போல் கடலோர பகுதிகளிலும் அந்த சுழற்சி எங்கே இருக்குதுங்கிறது முக்கியம். அதை பொறுத்து தானே அது காற்று எப்படி இழுக்குது, காற்று எப்படி குவிக்குதுன்னு தெரியும். ஸோ அதை பொறுத்து தான் அந்த காற்றின் வேகமும் வீரியமும் இருக்கும். அது என்னென்னங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்த காணொலிகளில் தெளிவாக வந்து விளக்குறேன். அதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ கேள்விகளுக்கு பதில் வழங்கிட்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். சபரி ஸ்ரீனிவாசன் நெய்வேலி அப்படிங்கிற அந்த ஐடியில் இருக்கக்கூடிய நண்பர் வந்து hi bro, Neyveli rain possibility இருக்கா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. ஸோ கடலூர் மாவட்டத்தினுடைய உட்பகுதிகளை பொறுத்தவரையில் ரொம்ப அதிக அளவில் இந்த சுழற்சியின் தாக்கத்தினால நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸை வளர்த்து கொள்ள தேவை கிடையாது. சுழற்சியின் தாக்கத்தினால இந்த காற்றின் திசையில் ஏதாவது மாறுதல்கள் ஏற்படுகிற பட்சத்தில், காற்றின் வேகத்தில் ஏதாவது மாறுதல்கள் ஏற்படுகிற பட்சத்தில் ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது என்னவோ உண்மைதான். ஆனால் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ரொம்ப ஹைப் கொடுக்குற அளவுக்குலாம் அங்கே பெரும்பாலும் மழை அதிக அளவில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு தான். இவை போக திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி, கொல்லிமலை கிழக்கு பகுதி இந்த சுழற்சி மழை கொஞ்சம் சொல்லுங்கள் சார். இந்த சுழற்சியினால் டைரெக்டாக அந்த பகுதிகள் பலனடையும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு இப்போ என்கிட்ட கிடையாது. ஏன்னா டெல்டாவில் அது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருது. ஏன்னா சுழற்சியானது கொஞ்சம் இன்டென்ஸ் ஆகுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. மழைக்கான வாய்ப்புகள் இருந்ததுன்னா நான் வந்து பகிர்றேன் உங்க கூட. பட் ஆனால் அதிக அளவிலான எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள் இந்த சுழற்சியின் தாக்கத்தினால உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களை பொறுத்தவரையில். இவை தவிர்த்து வைத்தியலிங்கம் அவர் வந்து கேட்டிருக்காரு, பண்ருட்டி வட்டத்தில் எந்த அளவுக்கு அதிகமாக மழை இருக்குமா நண்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனால் நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், எக்ஸ்பெக்டேஷன்ஸை குறைச்சே வச்சுக்கோங்க. ஏன்னா காற்றை இழுக்கிறதுனால கிடைக்கக்கூடிய மழையை தான் மாதிரி வந்து அப்படி கலர் அடிச்சுலாம் காட்டிகிட்ருக்கு. அந்த மாதிரியான மழையில் எனக்கே பெரிய உடன்பாடெலாம் கிடையாது. ஆன பொழுது மழை பதிவாகாதுன்னெலாம் கிடையாது. There is a possibility at some places. குறிப்பாக பண்ருட்டி மாதிரியான பகுதிகளெலாம் கடலூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்குது, பாண்டிச்சேரிக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த சுழற்சி எந்த பாத்தை எடுக்குது, ஏன்னா சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளிலிருந்து கொஞ்சமாக அது வந்து மேற்கு நோக்கி நகர முற்பட்டு அதன் பிறகு அது சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கெல்லாம் மழை பொழிவு கொடுக்கும் பொழுது ஸ்லைட்டாக ஒரு வேரியேஷன் இருக்கும்போது கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகலாம். பட் மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குமாங்கிறது வந்து கேள்விக்குறி தான். நம்ம எதிர்பார்ப்புகளை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி வச்சுக்கிறது நல்லது. ஷனா சான் அப்படிங்கிற நண்பர் வந்து ஸ்ரீலங்காவில் ஜாஃப்னாவில் இருக்கிறோம், இன்று டே டைம் ஃபுல்லாக இருடும், அதே போல் இடைக்கிடையே வேகமாக காற்றும் குளிர்தன்மையும் அதிகமாக இருக்கிறது, இன்று மழை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ யாழ்ப்பாணத்தில் அப்படி தான் வந்து இருக்கும் கண்டிஷன்ஸ், அதை நம்மளாலே தெரிஞ்சிக்க முடியுது. காற்றின் வேகம் அதிகரித்திருக்கும். குறிப்பாக வடக்கு திசையிலேருந்து உங்களுக்கு வந்து காற்று வந்து வீசும். ஏன்னா சுழற்சியானது உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு திசையில் தானே வந்து இருக்குது. கிழக்கு திசைனாக்கா தென்கிழக்கு திசையில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஆமாம், தென்கிழக்கு திசைனே நம்ம சொல்லிடலாம். ஸோ தென்கிழக்கு திசையில் அது வந்து நிலை கொண்டு இருக்கிறது யாழ்ப்பாணத்துலேருந்து. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வடக்கு திசையில் வந்து காற்று வந்து இப்பொழுது வந்து குவிந்து கொண்டு இருக்கிறது. அதன் தாக்கத்தை தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஸோ ஜாஃப்னாவை பொறுத்த வரையில், அதாவது யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரையில் பெரிய அளவிற்கான மழை வாய்ப்புகள் என்பது கிடையாது. பட் பதினேழாம் தேதி வாக்கில், அதாவது நாளைக்கு தான், நாளை இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து பதினாறாம் தேதி நெருங்கிட்டோம். ஏன்னா இப்போ இரவு பதினொன்று முப்பது மணி ஆகுது பதினஞ்சாம் தேதி. அடுத்த ஒரு முப்பது நிமிடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பதினாறாம் தேதி ஆக போகுது. நம்ம வந்து பதினேழாம் தேதி வாக்கில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். பாக் ஜலசந்தி பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அந்த நேரத்தில் பாக் ஜலசந்தி பகுதிகளில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய காற்று உள்ளே ஊடுருவுவதனால யாழ்ப்பாணத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உண்டு. ஆனால் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். அதை நம்மளால் வந்து தடுக்க முடியாது. ஏன்னா சுழற்சி வந்து இருக்குது. மணிக்கு அதிகபட்சமாக ஐம்பது கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வீரியம் என்பது அதிகரிக்கலாம். அது வந்து சமாளிக்கக்கூடிய வகையிலான ஒரு காற்றின் வேகம்தான். சில நேரங்களில் குளிர் அதிகமாக இருப்பதை போன்று தோன்றும். அதெல்லாம் சகஜம்தான் இந்த காலகட்டத்தில். சுழற்சி எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு இலங்கையில் வந்து நிலை கொள்ள போகிறது கிடையாது. பாக் ஜலசந்தியிலேயே அது வந்து நிலை கொள்ள போகிறது கிடையாது. ஏன்னா சில நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க, பாக் ஜலசந்திக்கு வருமா பாக் ஜலசந்திக்கு வருமானு. அப்படிலாம் கிடையாது. அந்த பார்த்து அது பெரும்பாலும் வந்து எடுக்காது. வடக்கு இலங்கைன்னு கிடையாது, இலங்கையின் கடலோர பகுதிகளுக்குள்ளாக அது ஊடுருவதற்கு அந்த அளவுக்கு வந்து விரும்பாது. அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த சுழற்சியும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு இலங்கைக்கு அருகில் வந்து இல்லை வடக்கு இலங்கைக்கே வந்து அந்த பகுதிகளை நிலை கொண்டு மழை பொழிவுகளாக ஏற்படுத்த போகிறது கிடையாது. ஸோ ஆகையினால் யாழ்ப்பாணத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா மேபி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்க அதிகமாக இருக்கும். வடக்கு திசையிலேருந்து காற்று வீசும். அண்டு பனிப்பொழிவின் தாக்கம் கூட அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லேசான தூறல், சாரல், ஒரு சில இடங்களில் மிதமான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது பதினேழாம் தேதி அன்று இருக்கிறது. அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அந்த மழையும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அப்புறம் செபமாலை தாமஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து பருத்தித்துறை மழை துமி துமிகின்றது அப்படிங்கிற மாதிரி, அதாவது தூறல் போட்டிருக்க போல இருக்குது, அதுதான் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ பருத்தித்துறையில் மழையானது பதிவாக தொடங்கி இருக்கிறது இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளை பொறுத்தவரையில். அதே போல் திருகோணமலையில் ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி சுதர்சன், அதுக்கப்புறம் அவரோட பேர் வந்து சுதர்சன் சுதர்சன் அப்படிங்கிற நண்பர் தான் வந்து சொல்லியிருக்கிறாரு ஐடியில்.
ஸோ திருகோணமலையில் மழை வந்து பதிவாக தொடங்கிட்டான். நமக்கு இவர் வந்து தெரியப்படுத்தியதற்கு இவருக்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். ஸோ இலங்கையில் மழை வந்து பதிவாக தொடங்கிட்டு அடுத்தது பார்த்திங்கனாக்கா தமிழக கடலோர பகுதிகளில் அது பெனிஃபிட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். வடகடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாக வாய்ப்புகள் என்பது உண்டு. பட் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ஹைப் கொடுக்குற அளவுக்கு மழையெல்லாம் பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சப்ஜெக்டிவான விஷயம், அது கேள்விக்குரியக்குரிய ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறம் என் இந்த சிஸ்டம்னால at least light rain possible rain இருக்குமா, அருண் டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அவர் வந்து கேட்டிருக்காரு. காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களால் தான் இந்த சுழற்சியால் மழை வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏதேனும் இடங்களில் பதிவாக வாய்ப்புகள் என்பதற்கும் நேரடியான பலன் என்பது இந்த சுழற்சியால் புதுக்கோட்டை மாவட்டங்கள் பெறப்போவது கிடையாது. அதுக்கப்புறம் ஜெபசோபித ராஜா அப்படிங்கிற நண்பர் வந்து ராதாபுரம் பகுதியில் மழை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், இப்போ வந்து மழை வந்து பதிவாக வாய்ப்புகள் குறைவு தான். நான் அடுத்த சுழற்சியை தான் எதிர்பார்க்குறேன். இந்த சுழற்சியினால் பெரிய அளவுக்கு நெல்லை மாவட்ட தெற்கு பகுதிகள் பெனிஃபிட் அடையும்னு வந்து எனக்கு வந்து பெரிய அளவில் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. மேபி அப்கமிங் சர்க்குலேஷன்ஸ், ஏன்னா இனிமேல் வந்து இலங்கைக்கு கீழே சுழற்சிகள் வந்து நகர்ந்து போணுச்சுனாக்கா அந்த பகுதிகள் வந்து பலனடையலாம். எப்போவுமே பார்த்திங்கனாக்கா இலங்கைக்கு கீழே சுழற்சிகள் வரும்பொழுது தான் நம்ம ராதாபுரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், திசையன் விலை மாதிரியான பகுதிகள்லாம் பெனிஃபிட் வந்து அடையும். இந்த ஆண்டும் அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். அப்புறம் சிவபிரகாஷ், இந்த மந்த்து லாஸ்ட்டு ஸ்ரீலங்காவுக்கு சைக்ளோன் சான்ஸ் இருக்கா? இல்லை ப்ரோ, வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். சைக்ளோன் சான்சஸ் வந்து இனிமேல் நம்ம வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. பட் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போலாம் வந்து வானிலையே பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் எப்படி போகிறதுனாக்கா ஒரு இயல்பான ஒரு நிலையை ஒத்துலாம் அது வந்து கிடையாது. ஒரு ஒரு ஆண்டுமே பார்த்திங்கனாக்கா வித்தியாசமானதாக தான் இருக்கிறது. அது மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு இருந்ததுனாக்கா அதற்கு முன்பாகவே நம்ம வந்து பகிர்ந்துருவோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து இணைந்திருங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட் நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகளில் அப்படிலாம் காமிச்சிருந்ததுன்னா அது நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ அப்படி நம்ம எடுத்துக்கலாம். பிரபு பிரபு சார், இப்போதெல்லாம் வானிலை அறிக்கை காணொலியை பார்க்கவே வெறுத்து விட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் மேற்கு பகுதியில் சுமார் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. உண்மைதான், சில பகுதிகள் பெனிஃபிட் அடைஞ்சிருக்கு, சில பகுதிகள் வந்து பெனிஃபிட் அடையலை. எல்லா வருஷமும் எல்லா பகுதிகளும் பெனிஃபிட் அடைஞ்சது கிடையாது. ஸோ அப்படிலாம் நம்ம பார்க்கும்பொழுது இந்த ஆண்டு கடந்த சில ஆண்டுகளுக்கெல்லாம் எவ்வளவோ பரவாயில்ல, நிறைய இடங்கள் வந்து இந்த வருஷம் வந்து பெனிஃபிட் வந்து அடைஞ்சிருக்கு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை நிறைய பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. பட் சில பகுதிகள் போதிய அளவில் மழை வந்து பெறலை. பார்க்கலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் கேஆர் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற நம்பர் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் மழை உண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. மழை வந்து பதிவாகலாம் சில இடங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக. பட் பனிப்பொழிவின் தாக்கம் வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
மேபி நாளைக்கே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பனிப்பொழிவு அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் தான் சொல்லணும். நாளைக்கு வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கமெண்ட் வந்து பண்ணிவிடுங்க, கருத்துறை பகுதியில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்குதா இல்லையாங்கிறத. அதுக்கப்புறம் யூசர் அப்படிங்கிற அவருக்கு வந்து ஐடி இல்லை போல, அவர் அந்த ஐடியில் பேர்லாம் மென்ஷன் ஆகலை, ஒரு யூசர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸ்ரீலங்காவில் மன்னாரில் மழை எப்படி, கனமழை உண்டா? அதற்கான வாய்ப்பு குறைவு தான். ஸோ மன்னாரில் நீங்கள் இருக்கீங்கனாக்கா மன்னாரில் கனமழை பதிவாக வாய்ப்புகள் குறைவு. சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. பட் கனமழையெலாம் வந்து ரொம்ப பாதிப்புகளை ஏற்படுத்தும் அளவிற்கான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அப்புறம் வசந்தகுமார் தனசேகரன் அப்படிங்கிற நண்பர் வந்து, தம்பி டெல்டாவில் மையம் கொள்ளும் என்கிறார்கள், இது வலுவிழந்து பாக் ஜலசந்தி அரபிக்கடலை அடையாதா? இல்லை தமிழ்நாட்டை நெருங்காமல் நேராக வடக்கு ஆந்திரா செல்லுமா? வட தமிழ்நாட்டில் மழை போதும் என தான் நான் நினைக்க தோன்றுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. டெல்டாவில் மையம் கொள்ளும்னு யார் சொன்னதுன்னு எனக்கு தெரில, யாரும் அப்படி சொல்லலை, நம்ம சொல்லலை, யார் யாரோ இப்போ சொல்கிறதுனால உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து வருது. டெல்டாவிலலாம் வந்து மையம் மையம்னாக்கா டெல்டாவுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அது நிலை கொள்ளலாம். அதுவும் பார்த்திங்கனாக்கா ரொம்ப நெருக்கத்தில் இப்போ நிலை கொள்கிற மாதிரி தெரியல. ஏன்னா சுழற்சியினுடைய நகரம் நாளைக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும், அப்போ தான் நமக்கே வந்து அதில் வந்து கிளாரிட்டி கிடைக்கும். பட் நான் சொல்கிறது என்னென்னாக்கா டெல்டாவில் மழை பதிவாகலாம், பட் ஆனால் ரொம்ப பெரிய அளவில் ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அளவிற்கான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு தான் இந்த சுழற்சியால் அப்படிங்கிறது தான் நான் வந்து சொல்ல வரேன். அதுக்கப்புறம் சதீஷ்குமார் அப்படிங்கிற சதீஷ்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து தஞ்சாவூர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதிலே நிறைய பேர் வந்து பதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தஞ்சாவூருக்கு என்னவோ அதுதான் கும்பகோணத்துக்கும். கும்பகோணம்னு ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு. இப்போ தான் பதில் ஒருத்தருக்கு சொல்லியிருக்கேன் டெல்டாவில் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அருணா சடேசன் அப்படிங்கிற சடேசன், ஆமாம் அப்படி தான் இருக்குது ஐடி. தம்பி யூடியூப் ஓப்பன் பண்ணனா ரெண்டு நிமிடம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது, ஏன்னு தெரிலையே. யூடியூப் ஓப்பன் பண்ணால் ஏன் டூ மினிட்ஸ் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குதுன்னு தெரியலையே. நம்ம இப்போ டெக் சேனலில் இல்லை, அதாவது இது வந்து ஒரு டெக் சேனல் கிடையாது, இருந்தாலும் இந்த மொபைல் ஆப்பை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இப்போல்லாம் பிஹேவ் பண்ணுது. இப்போ எனக்கே டேப்லெட் இருக்குது, டேப்லெட்டில் இருக்கிற யூடியூப் ஆப்பும் மொபைலில் இருக்கிற யூடியூப் ஆப்பும் ஒரே மாதிரியே இயங்கிறது கிடையாது. ரெண்டுத்துக்கும் ஒரே ஐடி தான், பட் ஆனால் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்பது வந்து இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா ஒரு ஒரு மொபைல் டிவைஸுக்கும் தகுந்த மாதிரி அந்த ஆப் வந்து ஆப்டிமைஸ் செய்யப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ரீவியஸாக என்னென்ன பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த கேட்சியெல்லாம் இருக்குது, இல்லை மினிமைஸ் பண்ணி வச்சே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்களா, அதெல்லாம் வந்து பார்க்கணும். ஒரு தடவை உங்கள் ஃபோனை ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு திரும்பி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். மறுபடியும் அந்த மாதிரி இஷ்யூ இருந்ததுனாக்கா நம்ம என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ அது வந்து ஆப்பில் இருக்கக்கூடிய ஒரு, அதாவது ஒரு தனிநபர் சார்ந்த ஒரு சிக்கல் தான் அது. அந்த யூடியூப் ஆப் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்குது அப்படிங்கிறது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன் கம்மியாக இருந்தால் கூட, அதாவது அந்த கேட்சிலாம் வந்து அதிகமாகி ரேம் வந்து ஃபுல்லாக இருந்ததுன்னா கூட அந்த மாதிரி வந்து பண்ணும். பட்டு நம்ம அந்த அளவுக்குலாம் திங்க் பண்ண வேணாம். நீங்கள் வந்து அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணுங்கள். மினிமைஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா முழுசாக க்ளோஸ் பண்ணுங்கள். இல்லைனா ஃபோனை ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்போ வந்து எல்லாமே கிளியர் ஆகிடும். மெமரியில் டெம்பரவரியாக இருக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகும். ஸோ அந்த நேரத்தில் ஓப்பன் ஆகுதான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் மணமேல்குடி ஆவுடையார் கோயில் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை, அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதியிலும் நல்ல மழை, மற்ற பகுதிகளில் மழை பற்றாத மழை. அதற்காக மாவட்டமே அதிக மழை பெய்ததாக சொல்கிறார்கள், அது எப்படி அப்படின்னு சொல்லி மணி எஸ் ஓ எயிட் பி வந்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. இது வந்து இன்றைக்கி நேற்று கிடையாது, பழங்காலமாக அப்படி தான். இது எப்படின்னாக்கா இப்போ ஒட்டு மொத்தமாக சொல்லையா, இப்போ இந்த இந்த வருஷமாவது பரவாயில்ல, நிறைய இடங்களில் மழையெல்லாம் பதிவாகி இருக்குது. இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இயல்புக்கும் அதிகமான அளவு மழைன்னு தான் கணக்கில் வந்திருக்கும், இயல்பான அளவு மழைன்னு தான் கணக்கில் வந்திருக்கும். எல்லா இடங்கள்லேயும் மழையாக பதிவானுச்சு, டெல்டாவில் தான் என்ன மழையாக கொட்டி தீர்த்துது. ஸோ இது வந்து எப்படின்னாக்கா ஓவரால் ரெயின்ஃபால் டேட்டா அவங்க வந்து எடுத்துருவாங்க. மாவட்டம்னாக்கா மாவட்டத்தில் இத்தனை மழை மணிகள் இருக்குது அப்படிங்கும் போது அந்த மழை மணிகளினுடைய அந்த எப்படி சொல்கிறதுனா ஒரு ஆவரேஜ் மாதிரி அவங்க வந்து கால்குலேட் பண்ணி இந்த மாவட்டத்திற்கு இத்தனை மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகணும் ஒரு வருஷத்தில். கடைசி குறிப்பாக இந்த வடகிழக்கு பருவமழை மூன்று மாதத்தில் அக்டோபர்லேருந்து டிசம்பர் இறுதி வரையில் இந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கணும், பதிவாகும் இயல்பாக அப்படிங்கிற மாதிரியான ஒரு அளவு அவங்க வந்து வச்சுருப்பாங்க. அந்த அளவை விட அதிகமாக வந்துனாக்கா அவங்க வந்து நல்ல மழை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் ஆக்சுவல் ஃபேக்ட்டுங்கிறது ஒவ்வொரு பகுதிக்கும் வித்தியாசமாக தான் இருக்கும். அது வந்து நான் வந்து தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஒரு பொதுவான ஒரு நிலைப்பாடுங்கிறது வந்து வானிலையில் வந்து வைக்கவே முடியாது, அது வந்து சரிவரவும் இருக்காது. பட்டு இது வந்து ஒரு டேட்டா மாதிரி. இப்போ இந்த வருஷம் வந்து தமிழ்நாட்டில் இயல்புக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியில் வந்து வரப்போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போயே நம்ம ஐநூற்றி எண்பது மில்லிமீட்டர்லாம் தாண்டி போயிட்டோம். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் வந்து கூடுதல் தான் இயல்பை விட. நம்ம வந்து இயர் எண்டு நம்ம நெருங்காமலே நான் வந்து சொல்கிறேன், இந்த வருஷம் வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் கூடுதலாக தான் பதிவாகி இருக்குது மழை. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தமாக எல்லா இடங்களிலேயும் அந்த அளவுக்கு மழை பதிவாக இருக்குதான்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாது. கண்டிப்பாக வந்து ஊடகங்கள்லேயே வந்து சொல்லுவாங்க, இயல்புக்கும் கூடுதலான அளவு மழை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வந்து பதிவாகி இருக்குது வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில்னு. ஸோ இதெல்லாம் வந்து வரும். பட் உங்கள் பகுதி பலனடைஞ்சிருக்கா இல்லையாங்கிறது வந்து உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அதுக்கப்புறம் வணக்கம் தம்பி, லேசான மழையா இல்லை லேசா லேசா எப்படி ஒன்றும் புரியவில்லை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி பகுதியில் கனமழை, மற்ற பகுதியில் மழை சுமார், இதுதான் உண்மை. ஆனால் அளவுக்கு அதிகமாக அதே கமெண்ட் தான் திரும்பவும் வந்து அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஆ இன்னொரு கேள்வி கூட இருக்குது. மணமேல்குடி ஆவுட ஆவுடையார் கோயில் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை, அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல மழை. ஓ, அதே தான். ஸோ இவர் இவர் கேட்க வந்த கேள்விங்கிறது வந்து இப்படி தான் இருக்குது.
ஒரு சில பகுதிகளில் நல்ல மழை பதிவாக இருக்குது, பட் ஓவராலாக மாவட்டத்திற்கே நல்ல மழைன்னு சொல்லிட்டாங்க. இது அப்படி தான் ப்ரோ, இதை மாற்ற முடியாது. முன்னாடிலாம் விழுப்புரம் மாவட்டத்தை அப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடலோரத்தில் மரக்காணத்தில் மழை விட்டு பொழந்திருக்கும். பட்டு விழுப்புரம் மாவட்டம்னா முன்னாடி கள்ளக்குறிச்சி, ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம் முன்பு இருந்தது இல்லை, அந்த கள்ளக்குறிச்சியெல்லாம் சேர்ந்து தான் வந்திருக்கும். கள்ளக்குறிச்சி மாவட்டமே விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இருந்தது, இப்போ இருக்கிற கள்ளக்குறிச்சி மாவட்டம். ஆனால் கள்ளக்குறிச்சியில் மழையே பதிவாகி இருக்காது வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில். இதுக்கு முந்தைய ஆண்டுகள்லாம் நான் வந்து சொல்கிறேன். பட் விழுப்புரம் மாவட்டம் வந்து பார்த்திங்கனாக்கா இயல்பான அளவு மழை பெற்று விட்டதாகவும் இயல்புக்கும் அதிகமான அளவு மழை பெற்று விட்டதாகவும் கணக்கில் வரும். காரணம் என்னென்னாக்கா அங்கே சில பகுதிகள் இருக்குது, மரக்காணம் இருக்குது. மரக்காணம் எப்போவுமே கொஞ்சம் ஜாகிரபிக்கலாக அட்வான்டேஜ் நிறைந்த பகுதி, அது வந்து அதிக அளவில் மழை வந்து பெற்றுவிடும். அதே போல் புதுச்சேரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் இருக்குது, திண்டிவனம் இருக்குது. இந்த பகுதிகள்லாம் அதிகமான பெனிஃபிட் அடைஞ்சிரும். இப்போ விழுப்புரம் மாவட்டமே இயல்புக்கும் அதிகமான அளவு மழை பெற்றதாக தான் கணக்கில் வந்து வரும் இதற்கு முந்தைய ஆண்டுகளில். பட் கள்ளக்குறிச்சியில் பெரிய அளவுக்கு மழை வந்து பதிவாக இரு இருக்காது. அப்போ ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கும்போது நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இது இப்படி தான் வந்து கால்குலேட் பண்ணப்படுது. ஸோ எண்கள் எல்லாமுமே எண்கள் தான். நிதர்சனம் அந்தந்த பகுதிகளில் என்ன நடந்ததுங்கிறது அந்தந்த பகுதிகளின் மக்களுக்கு தான் தெரியும். அதைத்தான் நான் இங்கே சொல்லிக்க வரேன். ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இதுதான் நீங்கள் கருத்துரை பகுதியில் கேட்டிருந்த கேள்விகள். அண்டு அதை உங்கள் கூட ஷேர் செய்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் அவைகளுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் விளக்கங்கள் வழங்கியிருக்கிறேன். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்க. சுழற்சியினுடைய நகர்வுகளில் நாளைக்கு தான் ஒரு தெளிவு நமக்கு வந்து கிளியராக தெரியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.